கர்த்தருக்குள் பிரியமான அன்புள்ளங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த நாளில் கூட நாம் வேதத்திலிருந்து என்ன பார்க்க போகிறோம் என்றால், யார் அந்தி கிறிஸ்து என்ற காரியத்தில் மூன்றாவது பாகமாக ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகின்றோம். முதலாவது இரண்டு பாகத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். இப்போது யார் அந்தி கிறிஸ்து என்ற வரிசையில் மூன்றாவது பாகத்தை கூட நாம் பார்ப்போம். என்ன பார்க்க போகிறோம் என்றால், தேவ சாயலை கேவலப்படுத்த சாத்தான் பயன்படுத்திய மனிதன் தான் சார்லஸ் டார்வின் என்பதை குறித்து வேதத்திலிருந்து சில காரியங்களை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை நாம் பார்க்கும்போது அநேக காரியங்களை தேவன் அங்கு சொல்லியிருக்கின்றார். வேதம் சொல்கின்றது, மனிதனை தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் ஆணும் பெண்ணுமாகவும் சிருஷ்டித்தார். சகல மிருக ஜீவன்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று தேவன் மனிதனை படைத்தார் என்று மனிதனுக்குரிய எல்லா சான்றுகளும் உண்டு. தேவன் என்றால் பிதா, குமாரன், பரிசுத்தாவி எனப்படும். அதேபோல் மனிதன் என்றால் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்பதாகும். மனிதனின் நிலைமையை இப்பொழுதுள்ள அறிவில் சொல்லுவது, மனிதன் என்பவன் மண், நீர், காற்று இவைகளால் தான் மனிதனை மனிதனுடைய காரியங்கள் இருக்கிறது என்று இப்போது இருக்கிற அறிவியல் சொல்கின்றது. இந்த நிலையில்தான் மனிதன் மனிதனுடைய சரீரம் அடங்கியுள்ளது என்றும் அறிவியலும் சொல்லுகின்றது. வேதத்தில் தேவன் மனிதனை இந்த மூன்று தன்மையில்தான் படைத்தார் என்று அநேக சான்றுகள் இருக்கின்றது. அதை நம்புவதற்கு ஒரு காலத்தில் அறிவு இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்துதான் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தார், தேவன் தான் மனிதனை உருவாக்கினார் என்று அநேக சான்றுகள் உண்டு. ஆனால் இன்ற சான்றுகளை அன்றைக்கு இருந்த எந்த மனிதரும் இதை அறியமுல்லை, அறியக்கூடாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எல்லாரும் அல்ல, ஒரு சில மனிதர்கள். அறிவியல் என்பது ஒரு நாள் இது உண்மை என்று சொல்லும், ஒரு நாள் அல்ல இது பொய்யாகிவிட்டது என்று சொல்லும். ஆகையால் மனிதனை தேவன் தான் படைத்தார் என்பதற்காக வேதத்தில் அநேக சான்றுகள் உண்டு, உலகத்திலும் அநேக சான்றுகள் உண்டு. ஒரு சாட்சி என்றால் அதற்கு மூன்று சாட்சிகள் தேவைப்படுகின்றது. இப்படி அநேக வரலாறுகள் இந்த சாட்சிகளை நாம் பார்க்க முடியும். கிறிஸ்துவத்தில் பரிசுத்த வேதத்தில் மனிதனை தேவன் தான் படைத்தார் என்று வேதத்தில் இருக்கின்றது. குரானிலும், இஸ்லாமியர்கள் புத்தகமான குரானிலும் தேவன் தான் மனிதனை படைத்தார் என்று சொல்லியிருக்கின்றது. யூதர்களின் தோரா என்ற புத்தகத்திலும் தேவன் தான் மனிதனை படைத்தார் என்று வேதம் சொல்லியிருக்கின்றது. இப்படி அநேக சான்றுகள் வேதத்தில் இருக்கின்றது. உலகத்திலே மனிதனை இப்படித்தான் படைத்தேன் என்று வரலாறு சான்றுகள் இருக்கின்ற ஒரே ஒரு புத்தகம் கிறிஸ்தவர்களின் பரிசுத்த வேதமே. உலகத்தில் வேற எந்த புத்தகத்திலும் ஒரு மனிதனை ஒரு தெய்வம் இப்படித்தான் படைத்தது என்று எந்த சரித்திரத்திலும் எந்த புத்தகத்திலும் இடம்பெறவில்லை. ஏனென்றால் படைத்தவர்தான் அந்த சரித்திரத்தை எழுத முடியும். ஆகையால் வேதம் சொல்கின்றது, முதலாவது மனிதனை தேவன் சொல்கின்றார், தமது நமது ரூபத்தின்படியே நமது சாயலின்படியே மனிதனை சிருஷ்டிப்போமா என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் மனிதனை சிருஷ்டித்திருக்கின்றார். அதற்கு அநேக சான்றுகள் உண்டு. ஆனால் இந்த உலகம் சொல்வது, இந்த அறிவியல் சொல்வது என்னவென்றால், அநேக காரியங்களை வேதம் சொல்கின்றது. உலகத்தையே அறிந்து ஆராயக்கூடிய இந்த மனிதனின் அறிவு சொல்கின்றது, அறிவில்லாத இந்த மிருகத்திலிருந்து குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் என்று அறிவில்லாத ஒரு மனிதன் இதுதான் அறிவியல் என்று அறிவியல் புத்தகத்தில் அதை எழுத வைத்திருக்கிறார். அநேக அரசாங்கங்களும் இந்த புத்தகத்தை அறிவில்லாமல் இன்றை வரைக்கும் தன்னுடைய பாடக பாடசாலையில் புத்தகத்தில் மனிதர்கள் படித்து கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கும் அறிவில்லாமல் இதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேக தேசங்களில் இந்த டிசிசியை எடுத்து விட்டார்கள். ஆனால் நம்முடைய அரசாங்கம் இதை வைத்துக் கொண்டிருக்கிறது. மனிதன் இன்றைக்கு எத்தனையோ டெக்னாலஜிகளுக்கு முன்பதாக தன்னை காண்பித்துக் கொண்டிருக்கின்றான். வேற்று கிரகத்திற்கு போகின்றான், அநேக காரியங்களை செய்கின்றான். அறிவு இருக்கின்ற மனிதனை அறிவில்லாத ஒரு மிருகத்திற்கு ஒப்பிட்டு பேசக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், ஏன் என்றால் இது இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி செய்கின்ற காரியங்கள். இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி தான் அறிவில்லாத ஒரு மனித இனத்திலிருந்து அறிவுள்ள ஒரு ஜீவி மனிதன் தோன்றினான் என்று அறிவில்லாத ஒரு டிசிசியை இன்றைக்கும் நம்பிக்கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காரியங்கள் ஏன் இந்த உலகத்தில் வந்தது என்றால், அநேக உலக ஜனங்களுக்கு இது புரியாது. ஆனால் வேதத்தை படித்த அநேக அறிவாளிகளுக்கு புரியும். அதே போல் வேதத்தை படித்த பிறகு இந்த சார்லஸ் டார்வினுக்கு புரிந்தது, நான் ஒரு தவறான டிசிசியை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து விட்டேன், ஒரு தவறான செய்தியை இந்த உலகத்தில் பரப்பி விட்டேன் என்று வருத்தப்படு வருத்தப்பட்டிருக்கிறார் என்று அவருடைய மனைவி தன்னுடைய புத்தகத்தில் பதித்திருக்கின்றார். பிரியமானவர்களே, ஆகையால் இந்த காரியத்தை டார்வின் செய்யவில்லை, டார்வினை செய்ய தூண்டியது இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவியே. ஏனென்றால் தேவன் மனிதனை தன்னுடைய சாயலில் படைத்திருக்கிறார் என்பதை கேவலப்படுத்துவதற்காக இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி என்ன செய்தது என்றால், தேவ சாயலை கேவலப்படுத்துவதற்காக குரங்கில் இருந்து மனிதன் வந்தான் என்று ஒரு காரியத்தை பரப்பிவிட்டான். பிரியமானவர்களே, அந்த டார்வினை பார்த்து அநேக அறிவாளிகள் கேட்டார்கள் அன்றைக்கு, இன்றைக்கு குரங்கிலிருந்து மனிதன் பிறந்து விட்டான் என்று சொன்னீர்கள், ஓகே, அடுத்த ஜெனரேஷன் குரங்கிலிருந்து எப்போது மனிதன் பிறப்பான் என்று கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியாமல் தவித்தார். ஏனென்றால் அவர் சொன்னார், பல மில்லியன் பல காரியங்கள் ஆண்டுகளுக்கு பின்பு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்று. அதற்கு பிற்பாடு இருக்கிற குரங்குகள் மனிதனாக மாற வேண்டியது தானே, மாறவில்லையே இன்றைக்கு வரைக்கும். அதை நினைத்து தான் அவர் வருத்தப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த காரியம் செய்தது யார் என்றால் ஒரு மனிதனுடைய அறிவு அல்ல, இது அந்தி கிறிஸ்துவின் ஆவி செய்த காரியம் என்று வேதம் சொல்கின்றது. ஆகையால் பிரியமானவர்களே, தேவன் தான் மனிதனை படைத்தார் என்பதற்கு அநேக சான்றுகள் வேதத்தில் இருக்கின்றது, அறிவியலிலும் இருக்கின்றது. அறிவியலையும் அதை காண்பித்து கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் மனித சரீரத்தில் இருப்பது ஒரு காற்று, நீர், மண் என்று வேதம் அறிவியல் சொல்கின்றது. அதே காற்று, மண், நீரை வைத்துத்தான் தேவன் மனிதனை சிருஷ்டித்தேன் என்று தேவனும் சொல்லியிருக்கின்றார். இதை நன்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு காரியங்களை நாம் வேதத்திலிருந்து அநேக காரியங்களை பார்க்க முடிகின்றது. இந்த மனிதன் உடலில் இருபத்தி ரெண்டு அமினோ ஆசிட்டுகள் உள்ளது என்று அறிவியல் சொல்கின்றது. இந்த இருபத்தி ரெண்டு அமினோ ஆசிட்டுகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக இருக்கின்றது. இந்த இருபத்தி ரெண்டு அமினோ ஆசிட்டுகள் தாயானவள் கருவுறும் போது இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இணையும் போது அது ஒரு பெண்ணாக கருவுறப்படுகிறது என்று அறிவியல் சொல்கின்றது. அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கூட இன்னொரு அமினோ ஆசிட்டுகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை தேவன் உருவாக்குகிறார். அது உருவாக்கும் போது அந்த அமினோ ஆசிட்டுகள் ஒரு ஆணாக உருவாக்குகிறது என்று அறிவியல் சொல்கின்றது. இதை நாம் எங்கிருந்து பார்க்க முடியும் என்றால் வேதத்திலிருந்து பார்க்க முடியும். வேதம் இதற்கு அநேக சான்றுகள் கொடுத்திருக்கின்றது பிரியமானவர்களே. ஏனென்றால் தேவன் தான் மனிதனை படைத்தான் என்பதற்கு வேதம் அநேக சான்றுகளை வேதத்தில் வைத்திருக்கின்றது. தேவன் சொல்லியிருக்கின்றார் என்னவென்றால், இந்த உலகத்தில் இந்த இருபத்தி ரெண்டு அமினோ ஆசிட்டுகள் என்பது ஒரு மனிதனுடைய அந்த உருவத்தை கொடுப்பது இந்த இருபத்தி ரெண்டு அமினோ ஆசிட்டுகள் தான். இந்த இருபத்தி ரெண்டு என்னவென்றால், எபிரேய எழுத்துக்களில் நாம் பார்க்கும்போது இந்த எபிரேய எழுத்துக்கள் அந்த எழுத்தை இருபத்தி ரெண்டு எழுத்து தான் இருக்கின்றது. அந்த இருபத்தி ரெண்டு எழுத்து தான் வார்த்தையாக மாறுகின்றது. அந்த இருபத்தி ரெண்டு எழுத்து தான் ஒரு தெய்வமாக இருக்கின்றது. அந்த இருபத்தி ரெண்டு எழுத்து தான் ஒரு மனிதனை உருவாக்குகின்றது என்று வேதம் சொல்கின்றது. அநேக காரியங்கள் உண்டு. ஒரு சில காரியத்தை நாம் வேதத்திலிருந்து பார்ப்போம். என்னவென்றால், ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறது. பாருங்க, தாயின் கர்ப்பத்தில் ஒரு மனிதனை உருவாக்குவது யார்? தேவன். எந்த ஒரு இந்த அண்ட சராசரத்தில் இருக்கிற எந்த ஒரு ஜீவியும் மனிதனை உருவாக்க முடியாது.
இந்த உலகத்தை உருவாக்கினவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியும் இந்த அண்ட சராசரங்களை படைத்த தேவன் நான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்த தேவன் நான் நான் என்று சொன்னார் அல்லவா, அவர்தான் எழுத்தாயிருந்தவர். அவர்தான் அந்த இருபத்தி ரெண்டு எழுத்து, அந்த இருபத்தி ரெண்டு எழுத்து தான் தேவன். அந்த தேவன் தான் இந்த வார்த்தை. இந்த எழுத்துக்கள் ஒன் ஒரு சில எழுத்துகள் ஒன்று கூடும்போது அது ஒரு வார்த்தையாக மாறுகின்றது. அந்த வார்த்தை தான் வேதத்தில் யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தை அந்த அதிகாரம் முழுவதும் வாசிக்கும் போது ஒரு காரியத்தை தேவன் வெளிப்படுத்தி காட்டுகிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை வார்த்தை என்று பேசுகிறோம் அல்லவா? எபிரேய எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டு எழுத்துக்களில் முதலாவது எழுத்து ஆலேப், கடைசி எழுத்து டவ். இந்த ஆலேப் என்றால் தேவன், டவ் என்றால் இயேசு கிறிஸ்து குமாரன். ஆதியும் அவரே, அந்தமும் அவரே, அல்பாவும் ஓமேகாவும். அநேக கிரீக் அந்த எழுத்துக்களிலும் நீங்கள் நம்ம இங்கிலீஷ் எழுத்துக்களை ஏ டு ஜெட் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதே போல் அந்த கிரீக்கு, லத்தீன், எபிரேயத்தில் ஏ டு ஜெட், ஆலேப், டவ், அல்பாவும் ஓமேகாவும் எல்லாம் அவரை குறிக்கின்றது, தேவனை குறிக்கின்றது. இந்த தேவன் தான் அந்த எழுத்தானவர். வேதம் சொல்கின்ற பிரகாரம் ஆதியாகத்தில் அந்த நாலாவது வார்த்தை எபிரேயர் வார்த்தைகளை பார்க்கும்போது ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை படைத்தார் என்ற வார்த்தைகள் ஏழு வார்த்தைகள் இருக்கின்றது. அதில் நாலாவது வார்த்தை ஆலேப் டவ் என்று இருக்கும். அந்த ஆலேப் டவ் என்பது தான் குமாரன். அந்த குமாரன் தான் இந்த பூமியில் என்ன செய்தார் என்றால் மனிதனாக பிறந்தார். அந்த தேவன் தான், இந்த தேவன் தான். அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாயிருந்தது. பாருங்க, எப்படி ஒளியானதுன்னா, இந்த வானத்தையும் பூமியும் படைத்த தேவன், இந்த மனுமக்களை படைத்த தேவன் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தார் என்று வேதம் சொல்கின்றது. இந்த மனிதனாக பிறந்தது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த மனிதனாக பிறந்தவர் தான் இயேசு கிறிஸ்து என்றால், இந்த இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்தையே, இந்த இந்த சரித்திரத்தை இரண்டாக பிளந்திருக்கிறார். கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின். இந்த உலகத்தில் தேவன் இருக்கிறார் என்று சொல்லுகிறவர்களும் தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்களும் யாரா இருந்தாலும் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அந்த பிறப்பு இல்லாமல் அவர்களுடைய பிறப்புகளையும் அவர்களுடைய நாட்களையும் அவர்களுடைய வருஷங்களையும் கணக்கிட முடியாது என்பதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். எந்த மனிதனாயிருந்தாலும் அவர்களுக்கு தேவை ஆண்டவராகிய இயேசுவின் பிறப்பு. ஏனென்றால் அவர் மனிதனை உருவாக்கினவர், அவர் மனிதனாக பிறந்தார். அவர் பிறந்து இரண்டாயிரம் வருடங்கள் ஆகிறது. அவர் மனிதனாக பிறந்து இரண்டா இரண்டாயிரம் வருடம் ஆகிறது அல்லாமல் அவர் வந்து தெய்வம் தான் வந்து தெய்வம் அப்போதுதான் உருவானது அல்ல. அவர்தான் வானத்தையும் பூமியையும் படைத்து மனிதனை படைத்து நாலாயிரம் வருடங்களாக மனிதனுடைய சரித்திரமே ஆறாயிரம் வருடம்தான். நாம் வேதத்திலிருந்து பார்க்க முடியும். அநேக தொல்காப்பியங்கள் கூறுகின்றது, அநேக அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் ஒரு சில அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் மாறி மாறி பேசுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்கின்ற பிரகாரம் மனிதனை தேவன் தான் படைத்தான். இதை நாம் ஏன் இவ்வளவு பார்க்கிறோம் என்றால், தேவன் தான் மனிதனை படைத்தான் என்பதை மூடி மறைப்பதற்காக சாத்தான் என்ன செய்கிறான் என்றால், தேவ சாயலான மனிதனை, அந்த தெய்வத்தை கேவலப்படுத்துவதற்காக மனிதன் குரங்கில் இருந்து பிறந்தான் என்ற காரியத்தை சொல்லி இந்த உலகம் முழுவதையும் நம்ப வைத்திருக்கின்றான். பிரியமானவர்களே, இதுதான் அந்தி கிறிஸ்துவின் ஒரு ஒரு புரட்டான வேத புரட்டலான ஒரு வார்த்தை. இந்த அரித அந்தி கிறிஸ்துவின் ஒரு அநீதியான வார்த்தை இதுதான். ஆகையால் பிரியமானவர்களே, இந்த காரியங்கள் அநேக வேதத்தில் நம்மளுக்கு தேவன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். தேவன் என்றால் நாம் முன்பதாக பார்த்தோம், அந்த தேவனுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி. இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்பது பிரியமானவர்களே, நாம் வேதத்தில் சில காரியங்கள், அநேக காரியங்கள் இருக்கின்றது. நாம் படிக்கும் காலத்தில் நாம் பாடகசாலையில் கூட அநேக காரியங்களை படித்ததுண்டு. என்னவென்றால், மனிதன் எங்கிருந்து வந்தான் என்றால் மனிதன் குரங்கில் இருந்து வந்தான் என்ற பதிலை எழுத வேண்டிய சூழ்நிலை அன்றைக்கு இருந்தது. இந்த காரியத்தை நாம் நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் காலேஜுக்கு போவதால் நாலேஜ் கிடைப்பதில்லை. இந்த நாலேஜ் என்பது நம் வாழ்க்கையில் கடந்து வரும்போது தான் இந்த காரியங்கள் நமக்கு தெரிகின்றது. இந்த பள்ளி பள்ளி வாழ்க்கையில் ஒரு சில அறிவியலை கற்றுக் கொடுத்தாலும் ஒரு உண்மையான வாழ்க்கையை பிசாசு மூடி மறைத்தது என்னவென்றால், மனிதன் குரங்கில் இருந்து பிறந்திருக்கலாம் என்பது. இந்த காரியத்தை அந்த சார்லஸ் டார்வினால் இந்த பூமியில் பரப்பப்பட்டது. ஆனால் அவரே வருத்தப்பட்டு இருக்கிறார். நீங்கள் வேத அநேக சரித்திரங்களை படித்து பாருங்கள். பிரியமானவர்களை, நாம் இங்கு என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தேவன் அன்புள்ளவர். இந்த தேவ சாயல் என்பது அவர் ஆதியிலே சொல்லியிருக்கிறார் அல்லவா, தமது சாயலாகும் தமது ரூபத்தின்படியும். அது என்னவென்றால், நாம் வேதத்தில் அநேக அநேகம் உண்டு, ஒரு சில காரியத்தை பார்க்க முடியும். கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களில் இப்படியாய் தெய்வத்தினுடைய குணங்களை பற்றி பேசுகின்றது. என்னவென்றால், அவர் அன்புள்ளவர், சாந்தமுள்ளவர், சமாதானமுள்ளவர், நீடிய பொறுமையுள்ளவர், தயவு உள்ளவர், நற்குணம் உள்ளவர், விசுவாசம் உள்ளவர், சாந்தம் உள்ளவர், இச்சை அடக்கம் உள்ளவர். இப்படிப்பட்ட அந்த குணங்கள், அந்த மகிமையைத்தான் மனிதனுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இதுதான் தேவ சாயல். இந்த சாயலை பிசாசானவன், இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி கிறிஸ்தவர்களிடத்திலும் இந்த உலக மக்களிடத்திலும் எப்படி கெடுக்கிறான் என்றால், இந்த மிருக குணங்களை கொண்டு கெடுக்கிறான். எப்படி என்றால், இன்றைக்கு நன்றாக யோசித்து பாருங்கள். குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொல்கின்றார்கள். ஒரு குரங்கின் கதையை நான் படித்திருக்கிறேன். ஒரு தொட்டில் குல ஒரு குரங்கு குட்டி விழுந்து விட்டது. அந்த குட்டியை காப்பாற்றுவதற்காக இது தொட்டில் குதித்தது, மேலே வர முடியவில்லை. அந்த தொட்டில் நீர் நிரம்பிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த தாய் குரங்கு என்ன செய்தது என்றால், குரங்கை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டது. தண்ணீர் முழுக்க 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 மேலே வரும்போது இதனால் மூச்சாட முடியாத சூழ்நிலை வந்தபோது குட்டியை கொண்டு கீழே வைத்து அதன் மேலே ஏறி நின்றது. குட்டியும் செத்தது, பிறகு இந்த குரங்கும் செத்தது. இப்படி ஒரு காரியம் உண்டு. இப்படித்தான் இந்த சாத்தான் என்ன செய்கிறான் என்றால், நன்மை செய்வதைப் போல இந்த பூமியில் மனிதனை வேறு தெய்வங்களை ஆராதிப்பதற்காகவும் விக்கிரகங்களை வைத்து இதுதான் தெய்வம் ஆராதியுங்கள் என்றும், அநேக மிருகங்களை வைத்து இதுதான் தெய்வம் என்று ஆராதி என்றது சொல்லி இந்த உலகம் முழுவதையும் அவன் கெடுத்து கொண்டிருக்கிறான். அவன் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி என்பது தேவ சாயலை கெடுப்பது. இதுதான் அந்தி கிறிஸ்துவின் ஆவி. இன்றைக்கு அநேக கிறிஸ்துவ சமுதாயங்களிலும் உலக சமுதாயங்களிலும் சொசைட்டிகளிலும் இந்த ஆவி என்ன செய்கிறது என்றால், மக்களுடைய அறிவுகளை குருடாக்கிவிட்டு, இன்றைக்கு எத்தனையோ அநேக அறிவியலில் வளர்ந்த மனிதன் வளர முடியாத ஒரு மிருகத்திற்கு ஒப்பாக மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறான். இதைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இந்த நாம் தேவ சாயல் என்பதை தள்ளி இந்த உலகத்தில் அநீதியின் சாயலை கற்றுக் கொடுப்பது தான் இந்த பிசாசின், இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவியின் வாழ்க்கை. இதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அந்தி கிறிஸ்துவின் இந்த வாழ்க்கை எப்படி என்றால், மதம் என்ற பெயரை சொல்லி மற்றவர்களுடைய இரத்தத்தை உறிஞ்சும் அனைவரும், அது மதத்திலா இருக்கட்டும் அல்லது சொசைட்டிலாவது இருக்கட்டும், ஒரு ஆலயம் என்ற பெயரிலோ அல்லது ஒரு நன்மை செய்கிறேன் என்று சொல்லி மற்றவர்களுடைய பணத்தை வாங்கி தன்னுடைய வாழ்க்கை ஆடம்பரமாய் மாற்றிக்கொள்ள வாழ நினைக்கிற ஒவ்வொரு மனிதனும் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி உள்ளவர்கள். ஏனென்றால் இந்த சாத்தானுக்கு என்ன தெரியும் என்றால், முதலாவது நன்மை செய்வதைப் போலே குட்டியை தூக்கி மேலே வைப்பான். அவனுக்கு பிரச்சனை வரும்போது குட்டியை கீழே வைத்து சாகடித்து மற்றவர்களையும் சாவடிப்பான், தன்னையும் சாகடித்துக் கொள்ளப் போகிறான் ஒரு நாள். ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகையில் இந்த அந்தி கிறிஸ்துவுக்கு ஒரு நரகம் உண்டு. இந்த அந்தி கிறிஸ்துவை பின்தொடர்ந்த அநேக ஆத்துமாக்களுக்கும் நரகம் உண்டு. ஆகையால் இந்த காரியத்திற்கு நாம் போகக்கூடாது என்றால் இந்த அன்பின் தெய்வத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி அநேக சபைகளில் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அநேக சபைகளில் அன்பு இல்லாமல், இந்த ஒரு தாழ்மை குணம் இல்லாமல், அநேக ஊழியர்களிடத்தில் நாம் பார்க்கும்போது அவர்கள் எப்போதும் எரிச்சலாக இருப்பார்கள், ஒரு அன்பு இருக்காது. அவர்களுடைய ஊழியத்தின் நோக்கமே அவர்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு தான் இருக்கின்றது. இப்படி அநேக காரியங்கள் உண்டு. தொடர்ந்து நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து விலக்கி உங்களை காத்து கொள்ளுங்கள். நீங்கள் அன்புள்ளவர்கள் என்றால் இந்த உலகம் உங்களை தெய்வமாக பார்க்கும். தே வேதம் அப்படித்தான் சொல்கின்றது. ஏனென்றால் அன்புள்ளவன் மற்ற ஒரு ஒரு இர ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு மனிதன் இருக்கும்போது அந்த மனிதனுக்கு தன்னுடைய அன்பை காட்டுகிற வாழ்க்கை தான் தெய்வத்தினுடைய வாழ்க்கை. அந்த தெய்வம் தான் இந்த மனிதனை படைத்து தன்னுடைய சாயலை மனிதனுக்குள்ளாக வைத்திருக்கிறார். இப்போது சொல்லுங்கள், நீங்கள் தெய்வத்தால் படைக்கப்பட்டு இருப்பீர்களானால் இந்த தெய்வத்திற்குரிய அத்தனை குணாதிசயங்களும் உங்களிடத்தில் இருக்கும். அன்பு ஒருவனை ஏமாற்றாது, அன்பு ஒருவனை நாசப்படுத்தாது, தன்னை போல் பிறரை நேசிக்கும். இதுதான் அன்பின் தெய்வத்தினுடைய வாழ்க்கை. இதை வாழும்போது நீங்கள் தேவ ராஜ்யத்திற்குரியவர்களாகவும் இந்த பூமியில் அநேகர்களுக்கு நீங்கள் ஒரு ஆசீர்வாதமான தெய்வமாக வாழ முடியும் என்று வேதம் சொல்கின்றது. பிரியமானவர்களே, அப்படியா இந்த உலகத்தில் இருக்கிற மதம் என்று சொல்லி ஒரு மதமான ஒரு தவறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர்களையும் நீங்கள் இனம் கண்டு அவர்களை விட்டு உங்களை காத்து கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. God bless you. Amen.